அறுவை சிகிச்சையின் முன்னோடி, Father of Modern Surgery, Al-Zahrawi, Abulcasis, Spain. முக்கிய கண்டுபிடிப்புகள் மற்றும் தாக்கங்கள். அறுவைசிகிச்சை கருவிகள். இருநூறுக்கும் மேற்பட்ட அறுவைசிகிச்சை கருவிகளை உருவாக்கினார். அவற்றில் சில Scalpels, Forceps, Catheters, Cauterization tools, Bone saws, Syringes, Obstetrical tools. அறுவைசிகிச்சைக்கான கருவிகளை திட்டவட்டமாக வரைந்து சித்தரித்த முதல் நபர். இது மருத்துவர்களுக்கு பயிற்சி பெற உதவியது. இவரின் பிரபல நூல் Al-Tasrif, முப்பது தொகுப்பு கொண்ட பெரிய நூல். இந்த நூல் லத்தீனில் மொழிபெயர்க்கப்பட்டு ஐரோப்பாவில் ஐநூறு ஆண்டுகள் மருத்துவ புத்தகமாக பயன்படுத்தப்பட்டது. மேற்கத்திய அறுவை சிகிச்சை நிபுணர்கள் இந்நூலால் பெரிதும் ஈர்க்கப்பட்டனர். கடைசி தொகுப்பு அறுவைசிகிச்சை. Cauterization: காயங்களை தீ மூலமாக சிகிச்சை செய்யும் முறையை விரிவாக விவரித்தார். உடலில் இரத்தப்போக்கை கட்டுப்படுத்தும் முறையாக இது பல நூற்றாண்டுகள் பயன்படுத்தப்பட்டது. Absorbable sutures, அடித்தளம். மாடுகளின் குடல்களை catgut பயன்படுத்தி உட்புற தையல்களை செய்தார். இவை உடலில் கரைந்து விட்டதால் மறுமுறை அறுவைசிகிச்சை தேவையில்லை. மகப்பேறு மற்றும் மகளிர் மருத்துவம், பிரசவ சிக்கல்களை சமாளிக்க கருவிகள் மற்றும் முறைகளை வடிவமைத்தார். அனஸ்தீசியா, அறுவை சிகிச்சைக்கு முன் ஓபியம், மாண்ட்ரேக் சாற்றில் நனைத்த துணிகளை பயன்படுத்த மையப்படுத்தினார். இது இன்றைய மயக்க மருந்துக்கான முன்னோடி முறையாகும். பல் மருத்துவராகவும் பல் பிடிப்பு, பல் அகற்றல், சுத்தம் மற்றும் பல் பராமரிப்பு குறித்து எழுதினார். அவரது மருத்துவ நெறிமுறைகள் இன்றும் வழிகாட்டியாக உள்ளன.